அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இறைவனோடு மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? அதுதான் மக்களே, எப்பொழுதும் நாம் இறைவனோடு இணைந்திருக்கும் போது அதில் கிடைக்கின்ற மகிழ்ச்சியும் ஆறுதலும் வேறு எதிலேயுமே கிடைப்பதில்லை இல்லையா? இன்று அவர் நமக்கு என்ன இறை வார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் யோனா எழுதிய நூல் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை ஏழிலிருந்து ஒன்பது முடிய. பிறகு கப்பலில் இருந்தவர்கள் நமக்கு இந்த பெரும் தீங்கு யாரால் வந்தது என்று கண்டறிய சீட்டு குலுக்குவோம் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். அவ்வாறே அவர்கள் சீட்டு குலுக்கி போட்டார்கள். சீட்டு யோனாவின் பேருக்கு விழுந்தது. எனவே அவர்கள் அவரை நோக்கி, இப்பொழுது சொல்லும், இப்பெருந்தீங்கு யாரால் வந்தது? உன் வேலை என்ன? எங்கிருந்து வருகிறாய்? உன் நாடு எது? உன் இனம் எது என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் ஒரு எபிரேயன், நீரையும் நிலத்தையும் படைத்த விண்ணக கடவுளாகிய ஆண்டவரை வழிபடுபவன் என்று சொன்னார். Praise the Lord. ஏனென்றால் யோனாட்ட கொடுத்த வார்த்தை சொல்லாமல் அவர் தப்பி ஓடுறாரு கப்பலுக்கு, இல்லையா? அப்படி கப்பலுக்கு அவர் தப்பி ஓடும்போது அந்த கப்பலே கடலில் அலக்களிக்குது. அவங்களும் இருக்கிற ஜாமான்களை எல்லாமே தூக்கி ஒன்று ஒன்றா போடணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கப்பலை அடைக்கழிக்கும் போது என்ன செய்கிறாரு யோனா? நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. இதே போல தான் பெரும் புயலும் காற்றும் அடிக்கும்போது அப்போஸ்தலோட இயேசு போகும்போது அப்போஸ்தலர்கள் பயப்படுவாங்க. ஆனால் இயேசு நல்லா தூங்குவார் இல்லையா? ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்பார். அதுபோல தான் இங்கே யோனா நல்லா கப்பலுக்கு அடியில் நல்லா அருமையாக தூங்குவார். அப்போ தான் ஒருத்தர் வந்து, ஏய் நீ என்னங்க தூங்குற, நீ யார், நீ எந்த இனம் சொல்லு, நீ எங்கேருந்து வார சொல்லு. ஏன்னா அவர் பேருக்கு தானே சீட்டு விழுந்திருக்கு, அதனால கேட்குறாங்க. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நீரையும் நிலத்தையும் படைத்த விண்ணக கடவுளாகிய ஆண்டவரை வழிபடுபவன். நாம் யாரை வழிபடுகிறோம்? நாம் எதற்கு ஆசைப்படுகிறோம்? இறைவனை மட்டும் வழிபடுபவர்களாக இருந்தால் பொன்னாசை, பெண்ணாசை, பொருளாசை, மண்ணாசை, எந்த ஆசையுமே இருக்காது. ஆனால் நமக்கு அவர் என்ன தர வேண்டும் என்று நினைத்தாரோ அதையெல்லாம் தருவார் அவர் நமக்கு. திருமணமாகிறவர்களுக்கு நல்ல ஒரு மணவாட்டியவா, வீடே இல்லாதவர்களுக்கு ஒரு நல்ல இடமா, போட ஒன்றுமே இல்லை ஆண்டவர் என்று சொல்லும்போது நகைகளா, எல்லாமே அவர் தருவார். நாம் அவர்பால் ஓடணும் என்றால் எல்லாமே சேர்த்து அவர் நமக்கு கொடுப்பார். நாம் அவரோடு இணைந்து நடந்தோம் என்றால். ஆனால் யோனா பாருங்க, சொல்ல வேண்டிய வார்த்தை சொல்லாதவாறு, மக்கள் மனமாற அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காதவாறு ஓடி ஒளிகிறார். அதனால் கப்பல் அலக்களிக்கப்படுகிறது. சீட்டு போடும்போது யோனாவின் பேருக்கு விழுகிறது. ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டாரு, நான் எபிரேயன், நீரையும் நிலத்தையும் படைத்த விண்ணக கடவுளை வணங்குபவன்.
இந்த ஒரு வார்த்தை போதும். நாம் எந்த கடவுளை வணங்குகிறோம்? பேராசை என்ற சிலை வழிபாட்டை வணங்குகிறோமா? பொருளாசை என்ற சிலை வழிபாட்டை வணங்குகிறோமா? பணம் என்ற சிலை வழிபாட்டை வணங்குகிறோமா? ஒன்றுமே இல்லாமல் வெறுமையாக இருக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை மட்டுமே வணங்குகிறோம் என்று சொல்கிறோமா? சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, என்ன இருந்தாலும் இல்லாட்டாலும் நீர் மட்டும்தான் எங்களுக்கு இறைவன் என்று அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் வாழ்கிறோம் ஆண்டவரே. எது நடந்தாலும் நீர் பார்த்து கொள்வீர், உம்முடைய அனுமதி இல்லாமல் எதுவும் வராது என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. அதனால் எந்த நிலையிலும் நாங்கள் உம்மை சார்ந்து மட்டும் வாழும்படி எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். இதுகால் வரைக்கும் நாங்கள் சிறு சிறு குற்றங்கள் செய்திருந்தாலும் அதை அனைத்தையும் மன்னித்து நீர்தாமே எங்களை நிறைவுபடுத்த வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.